வணக்கம். Thaiveedu, April 2024. போர் எனும் பெருவணிகம். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு போரும் அதற்கெதிரான உக்ரைனின் தற்காப்பு தாக்குதல்களும் 2 ஆண்டுகளை கடந்தும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. 2022 பிப்ரவரி 24ஆம் நாள் ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய போதே இந்த போர் உலகத்தின் கவனத்தை பெற்றதெனினும் 2014ஆம் ஆண்டிலிருந்தே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் முனைப்புடனான முறுகல் நிலை நிலவி வந்திருக்கின்றது. இதே காலகட்டத்திலேயே உக்ரைன் நேட்டோ அமைப்பில் முழு உறுப்பினராக இணைந்து கொள்வதற்கு உக்ரைனிய மக்களிடையே ஆதரவு வலுத்தது என்பது தற்செயலானது அல்ல. சோவியத் யூனியன் உடைந்தது முதலே முன்னர் சோவியத் ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர நேட்டோ பெருமுயற்சி எடுத்து வந்திருக்கின்றது. அந்த முயற்சியின் பயனாகவே முதலில் 1999 பின்னர் 2004 மீண்டும் 2009 என 12 முன்னாள் சோவியத் கூட்டு நாடுகள் நேட்டோவில் இணைந்து கொண்டன. தொடர்ந்து 2017 மொண்டினீக்ரோவும் 2020 வட மெசிடோனியாவும் இணைந்து கொண்டன. உக்ரைன் முழுமையான அங்கத்துவ நாடாக இதுவரை இணைந்து கொள்ளாவிடனும் நேட்டோவின் பங்காளி நாடாக ஒத்துழைத்து வருவதோடு முழுமையான அங்கத்துவ நாடாக ஆவதற்கும் முனைப்பு காட்டிய நிலையிலேயே ரஷ்யாவின் ஊடுருவல் நிகழ்ந்தது. ரஷ்யாவின் இந்த சமநிலை மீறலை நேட்டோ சார்ந்த மேலைத்தேய நாடுகளெல்லாம் பெருங்குரல் எடுத்து கண்டித்தன. தம் கோபத்தை வன்மையாக வெளிப்படுத்தின. ரஷ்யாவின் நடவடிக்கைகளால் உலக அமைதிக்கு பங்கம் ஏற்பட்டிருப்பதாக பரிதவித்தன. தத்தமது நாடுகளில் உக்ரைனுக்காக மக்கள் ஆதரவை திரட்டின. உக்ரைனில் இருந்து வெளியேறிய மக்களுக்கு தமது நாடுகளில் தாமதமின்றி தஞ்சம் அளித்தன. உக்ரைனில் எஞ்சியிருந்த மக்கள் ரஷ்யாவை எதிர்த்து போரிட ஏதுவாக பணமும் ஆயுதங்களும் அனுப்பி வைத்தன. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை தமது நாடாளுமன்றங்களுக்கு அழைத்து மதிப்பளித்து போரை தொடர உற்சாகமூட்டின. மேற்கின் சஞ்சிகைகள் பலவும் தம் பங்கிற்கு செலன்ஸ்கியையும் அவரது துணைவியாரையும் கவர்ச்சிகரமான கோணங்களில் இராணுவ தளபாடங்களோடு படம் பிடித்து வழுவழுப்பான பக்கங்களில் வெளியிட்டு செலன்ஸ்கியை ஒரு ஹாலிவுட் நாயகன் போல உருவகித்து புலகாங்கிதம் அடைந்தன. இதனிடையே அதிகம் சந்தடியில்லாமலும் சில முக்கிய நிகழ்வுகள் நடந்தேறின. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் உலக நாடுகள் பலவும் அமெரிக்க தலைமையின் கீழும் சோவியத் யூனியன் தலைமையின் கீழும் எதிரெதிராக அணிதிரண்ட போது தமது நடுநிலைமையை வலியுறுத்தி அணி சேராது அடம்பிடித்து அந்த வைராக்கியத்தை இவ்வளவு காலமும் காப்பாற்றி வந்த பின்லாந்தும் சுவீடனும் அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும் என்ற பழமொழிக்கு உதாரணமாகின.
2023 பின்லாந்தும் 2024 சுவீடனும் நேட்டோ அமைப்பின் அங்கத்துவ நாடுகளாகின. இந்த நேட்டோ அங்கத்துவ நாடுகள் அவ்வப்போது தாமே உலக அமைதியின் காவலர்கள் என்பது போலவும் உலகின் அநீதிகளுக்கு எதிரான போர்க்குரல்கள் என்பது போலவும் அறிக்கைகள் வெளியிட்டு கொண்டிருந்தாலும் சோவியத் யூனியனின் வீழ்ச்சியின் பின் நேட்டோ அமைப்பு அனைத்துலக ஆயுத வியாபாரத்துக்கான ஒரு முகவர் அமைப்பு போலவே செயற்பட்டு வந்திருக்கின்றது என்பது கண்கூடு. இதற்கு ஆதாரம் தேட நாம் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் உலகின் அனைத்து நாடுகளுமே வாழ்வாதாரம் இழந்து தவித்த தமது மக்களின் நிவாரணத்துக்கான திட்டங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்க, நேட்டோவின் தலைமை மட்டும் அங்கத்துவ நாடுகள் தாம் தீர்மானித்த அளவுக்கு பாதுகாப்பு செலவீனங்களை செய்யவில்லை என விசனப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் உக்ரைன் ரஷ்ய போர் ஆரம்பித்த பின் நேட்டோவை பொறுத்தவரை நிலைமை முன்னேறியிருக்கிறது. நடக்கும் 2024ஆம் ஆண்டின் இறுதிக்குள் பெரும்பாலான அங்கத்துவ நாடுகள் தமது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2 விழுக்காட்டை பாதுகாப்பு செலவுக்காக ஒதுக்கும் என்பதை நேட்டோவின் செயலாளர் நாயகம் மகிழ்ச்சி பொங்க அறிவித்திருக்கின்றார். அவரின் மகிழ்ச்சியிலும் அர்த்தம் இருக்கின்றது. உலகின் மிகவும் செல்வம் மிக்க நாடுகளின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2 விழுக்காட்டை பாதுகாப்புக்கு செலவிட வேண்டும் என்பது நேட்டோ தனது அங்கத்துவ நாடுகளுக்கு விதித்திருக்கும் முக்கியமான விதி மட்டுமல்ல, போர் என்ற பெருவணிகத்துக்கான மூலதனமும் ஆகும். இம்முறை நேட்டோ இந்த அடைவை எட்டுவதில் உக்ரைன் மீதான போரை நீடித்த ரஷ்யாவின் பங்களிப்பும் கணிசமானது என்பதே நாம் கூர்ந்து நோக்க வேண்டியது. நன்றி.